இவங்க கிட்ட தினம் தினம் சாகுறதுக்கு ஒரேடியா போய் சேர்ந்துடலாம்.
ஏய் தம்பி, என்னடா மழை பெய்ஞ்சு வீட்டுக்குள்ள துணி காய போறியா?
தூக்குல தொங்கலா நிக்கிறேனே.
எது நீ தூக்குல தொங்க போறியா?
ம்.
என்னடா இப்படி சொல்ற? நீ எவ்வளவு பெரிய ஒரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி, உனக்கு என்னடா கஷ்டம்?
அதுதான் இப்ப பிரச்சனையே.
இப்ப கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருக்கிறது பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
மக்கள் மதிக்கவே மாட்றாங்க. எப்போ வில்லனை பாக்குற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க.
எப்பயுமே நீங்க தானே மக்களை மதிக்காம உட்கார்ந்துருப்பீங்க. இப்ப என்ன மக்கள் உங்களை மதிக்காம உட்கார்ந்துருக்காங்க? புதுசா இருக்கே.
இப்ப நிலைமையே மாறிடுச்சு. அந்த SIR வந்ததுல இருந்து மக்கள் எங்களை மதிக்கவே மாட்றாங்க.
ஏன் மதிக்க மாட்டேன்றாங்க?
அந்த SIRல அவ்வளவு வேலை இருக்கு. மேல இடத்துல இருந்து அவ்வளவு புளிக்கிறாங்க.
அது நீங்க தானே நீங்க வேலை செஞ்சுட்டு தானே இருக்கீங்க.
இப்ப நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொல்றோம். அதனால மக்கள் எங்களை மதிக்க மாட்றாங்க.
அப்புறம் அவங்க கோவப்படுற நியாயம் தானடா. அப்புறம் எதுக்கு சம்பளம் வாங்குறியா, எல்லாம் செய்யறியா, வேலை செய்யறது தானே. அதை செய்ய மாட்டோம்னா என்ன அர்த்தம்?
இந்த SIRல எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? அவ்வளவு பிரச்சனை இருக்கு.
சரி ரைட்டு, இருந்துட்டு போகுது. அதுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா ஒரு மாசம் தானே வேலையை பாருங்க.
பார்க்க முடியலையே. மேல இடத்துல இருந்து அவ்வளவு ப்ரெஷர் பண்றாங்க. அதுல அவ்வளவு இருக்கு.
ஏன் உங்களுக்கு என்ன அவ்வளோ பிரச்சனை இருக்கு? உங்களுக்கு எதையும் ஒழுங்கா சொல்லித்தரலையா?
ஆமா, சொல்லி தரல.
சொல்லித்தரலையா?
தரலையே.
என்னன்னே சொல்லலையா?
என்னன்னே தெரியலையே.
டைமிங் ஒழுங்கா கொடுத்தாங்களா?
கொடுக்கல.
அதையும் ஒழுங்கா கொடுக்கலையா?
தரல.
அப்புறம் உங்களை என்னதான் பண்ண சொன்னாங்க? எப்படித்தான் வெறுமனே கிளம்பி ஓடுறான்ட்டாங்களா?
ஆமா, ஒரு பேப்பரை கொடுத்துட்டு இது பண்ணுங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க.
அச்சோச்சோ. ஆனா இதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியுமா?
மக்களுக்கு தெரியாதே.
மக்களுக்கு அப்புறம் அதெல்லாம் நீங்க ஒண்ணுமே சொல்லாம திடீர்னு நாங்க, ஆனா நீங்க எனக்கு சில விஷயம் காதுக்கு வந்துச்சு.
என்ன?
என்னன்னா, நீங்க ஏற்கனவே வந்து டைம் கேட்டதாகவும், நீங்க ஏற்கனவே வந்து ப்ராப்பர் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்க சொன்னதாகவும், ஆரம்பத்துலேருந்தே, அதாவது எப்ப தமிழ்நாட்டுக்கு வந்துச்சோ அப்பையிலேருந்து நீங்க கவர்மெண்ட்டு கிட்ட கெஞ்சி கேட்டதாலாம் சொன்னாங்க.
ஆமா, முதல்ல இருந்து சொல்லிட்டு தான் இருக்கிறோம்.
ஆனா முதல்ல இருந்து நீங்க அவங்க கிட்ட சொன்னது இவங்களுக்கு தெரியாதுல்ல. அப்புறம் இவங்கள போய் எங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க எப்ப பாரு சம்பளத்தை வாங்கிட்டு செவனேன்னு வேலையே செய்யாம உட்கார்ந்து இருக்கிறாங்க, சௌரியமா இருக்கிறாங்க கவர்மெண்ட் எம்ப்ளாயி. அதுதானே எங்களுக்கு தெரியும். அது உண்மையும் கூட தானே. அல்ல, ஆனா இந்த டைம்ல உங்களுக்கு கொஞ்சம் வேலை பளு அதிகமா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு கேரளால எல்லாம் உங்களை மாதிரி ஆளுங்க செத்து போயிட்டாங்களாப்பா. ரெண்டு, ஒருத்தன் தூக்கு மாட்டிக்கிட்டானா, ஒருத்தன் ரயில் முன்னாடி பாஞ்சுக்கிட்டானா, ஒருத்தன் வேலை செய்யறப்பயே ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டானா. நல்ல வேளை நான் இந்த டைம்ல வந்து உன்னைய காப்பாத்தினேன். இல்லாட்டி நீனும் இந்நேரம் தொங்கியிருப்ப, நாளைக்கு நம்ம வீட்டில் ஒரு சம்பவம் ஆயிருக்கு, நீனும் பேப்பர்ல வந்திருப்ப.
எனக்கு
கவலைப்படாத. உன் பிரச்சனை, உன்னோட என்ன, அவன் எவ்வளோ கொடுமைப்படுத்துறாங்க, இது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்ம பொறுப்பு.
ம்.
சரியா? நான் பார்த்துக்கிறேன். நீ இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
சரி சரி.
எவ்வளோ உன்னை நம்பி குடும்பம் இருக்கா இல்லையா?
இருக்கு இருக்கு.
புள்ள எல்லாம் இருக்கா இல்லையா? அப்புறம் அதெல்லாம் என்ன பாடுபடும்? இந்த மாதிரிலாம் பண்ணாத, போங்க.
ம்.
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. இந்த SIR வாக்காளர் ஓட்டு போடுறான் பத்தியா, அவனையும் விட்டு வைக்கல. இந்த ஓட்டை திருத்தறதுக்காக வேலைக்கு வர்றான் பத்தியா, அவனையும் விட்டு வைக்கல. எல்லாரையும் மன உளைச்சலுக்கு ஆளாக்கி கிட்டத்தட்ட தொங்குற நிலைமைக்கு கொண்டாந்து விட்டாங்கன்னு வைங்களேன். இதுல அண்ணே பச்சைய பண்ண நம்ம அண்ணன் அவர் சொந்த வாழ்க்கையில SIR எவ்வளவு பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்றத அவர் வாயாலேயே சொல்லுவார், கேளுங்க. முக்கியமா யாருக்காச்சும் இதுக்கு விடை தெரிஞ்சா அந்த விடையையும் தயவு செய்து பச்சையப்பன் அண்ணனுக்கு சொல்லி அவருக்கு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழியை காட்டுங்க. இனிமேல் அவர் இந்தியாவில் இருக்கலாமா வேண்டாமா அப்படின்றத இதுக்கு ஏத்தாப்புலதான் அவர் முடிவு பண்ணுவார். அண்ணே நீங்க ஆரம்பிங்க. அங்க
நான் வந்து சென்னையில் 25 வருஷமாக இங்கே இருக்கேன். நான் என்னுடைய அம்மா ஊரில் அங்கே இருக்காங்க.
எந்த ஊர்ல?
நான் விழுப்புரத்தில் இருக்காங்க.
நீங்க சென்னையில
நான் சென்னையில் நான் 25 வருஷமாக அங்கே இருக்கேன். ஆரம்பத்துல
25 வருஷமா நீங்க மட்டும் தான் இருக்கீங்க. அம்மா வந்து விழுப்புரத்துல இருக்க.
விழுப்புரத்தில் இருக்காங்க.
அப்பா எப்ப
அப்பா வந்து இறந்துட்டாரு. அவர் இறந்து அவர் ஒரு 20-25 வருஷம் ஆகுது.
இறந்து 25 வருஷம் ஆகுது.
25 வருஷம் ஆகுது.
ரைட்டு,
25 91ல் இறந்தாரு.
சரி, ரைட்டு, கஷ்டமான கணக்கு.
91னா கணக்கு பண்ணிங்களேன்.
அடுத்து
91ல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷமே இருக்கும். என்ன அது கணக்கு பண்ணால் 30 வருஷமாக அவர் இறந்துட்டாரு.
ஆமா ஆமா,
என்ன அவருடைய ஓட்டர் ஐடி இப்போ நம்ம கையில் இருக்காது.
ம், உங்ககிட்ட இல்லை.
இல்லை, அவர் பழச
அவர் சம்பந்தப்பட்ட ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட் இருக்கா?
அதெல்லாம் இருக்குது. அது சம்மந்தப்பட்டதுன்னா வந்து அப்போ ரேஷன் கார்டு, பழைய ரேஷன் கார்டு கொடுத்தது அதெல்லாம் இருக்குது.
அதாவது அதெல்லாம் வச்சிருக்கீங்களா?
அது அந்த அந்த டீட்டெயில்ஸ் இருக்கா?
பெரிய ஆள் வச்சிருக்கீங்க நீங்க.
ஆ ஆ இருக்கு இருக்கு.
ஏ பெரிய ஆள்பா. ஏ உண்மை இல்லைப்பா.
<laughs>
அப்போ எப்போ 91ல ரேஷன் கார்டு இருந்தது, இன்னமும் நீங்க வச்சிருக்கீங்க.
இருக்கு இருக்கு. அப்பா அதெல்லாம் இல்லை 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 இல்லை.
ஸ்மார்ட் கார்டுக்கு மாத்திரப்ப அதெல்லாம் எடுத்திருப்பாங்கல்ல.
அப்போ பேர்லாம் ஓரளவுக்கு இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் பண்ணிட்டாரு.
இல்லை இப்போ ஸ்மார்ட் கார்டு மாத்திருப்பாங்கல்ல.
அது அது இங்கே வந்து ஃபேமிலி ஆகிட்டுல்ல. நான் சென்னையில் அதுக்குண்ட மாதிரி ஓட்டெலாம் போட்டிருக்காருண்ணா.
சரி, அப்பா ஓட்டு போட்டிருக்காரா?
ஓட்டில் அங்கெல்லாம் ஓட்டெலாம் போட்டிருக்காங்க.
ஓட்டுலாம் போடா. சரி,
அவங்க எல்லாமே அங்கேருந்து எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. ஒன்று அதில் எந்த பழைய இதில் எந்த ஒரு குழப்பமோ குளறுபடியோ மற்றபடி எதுவுமே கிடையாதுண்ணா.
இப்போ அம்மாவுக்கு எங்கே ஓட்டு இருக்கு?
இல்லை, அம்மாவுக்கெல்லாம் விழுப்புரத்தில் இருக்குது, எனக்கு இங்கே இருக்குது.
உங்களுக்கு இங்கே இருக்கு.
நான் 25 வருஷமாக இங்கே தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே ஓட்டு நான் இங்கே தான் போட்டுன்னுக்கிறேன்.
25 வருஷம். அப்போ 2002ல நீங்க இருக்கிறீங்க.
ஆமாம். ஆஹா, நான் 96 97ல இங்கே வந்துட்டேன்.
எப்ப இருந்து ஓட்டு போட ஆரம்பிச்சிய?
96லேயே ஓட்டு போட ஆரம்பிச்சிட்டேன்.
96ல. அப்ப 2002ல உங்களோட இது இருக்குது.
அப்பா ஆமாம் ஆமாம்.
சீனியர் சிட்டிசன் சார், இத்தனை நாள் எங்களை ஏமாத்திருக்காரு.
ஆனால் இன்னும் ஒன்று, 2002ல் அப்போ வந்து வேற தொகுதியில் இருந்தது.
எந்த தொகுதியில் ஓட்டு போட்டிய?
பொன்னேரி தொகுதியில் ஓட்டு போட்டது.
இப்ப இருக்கிறது
இப்போ மதுரவாயல் தொகுதி இப்போ மாற்றிட்டாங்க தொகுதியை.
இப்போ
பொன்னேரி தொகுதியில் போய் நீ ஓட்டர் ஐடி நம்பரை எப்படி எடுக்க முடியும்? பழைய இது வந்து ஓட்டர் ஐடி நம்பரை எப்படி எடுக்க முடியும்?
நீங்க பழைய ஓட்டு அது உங்க டீட்டெயில் தான் அவங்க வச்சிருப்பாங்கல்ல.
அவங்க அதாவது நடுப்புற வந்து ஒரு சில கரெக்ஷன்லாம் பண்ணும்போது ஒரு சில நேரத்தில் வந்து கரெக்டாக ஆரம்பத்தில் பண்ணாதால ஓட்டர் ஐடி வந்து நம்பர் மாறி மாறி அதுக்கு தகுந்த மாதிரி வருது.
இப்போ உங்ககிட்ட மொத்தம் எத்தனை ஓட்டர் ஐடி இருக்கு?
<laughs> அந்த ஒரே ஓட்டர் ஐடியை, அந்த ஒரே ஒரு இது இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஓட்டர் ஐடியை நம்ம வந்து போய் கொடுத்தோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணி, சார் இப்போ இது இதுவாகலை, நீங்கள் வந்து புதுசாக வேணுன்னா வேற ஏதாவது மாற்றிக்குங்க.
இல்ல இல்ல, ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறேன். ஆ ம் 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 சரி, இப்போ உங்களுக்கு எக்ஸாக்டாக என்ன பிரச்சனை? ம்
இப்போ நான் வந்து பொன்னேரி தொகுதி பழைய தொகுதி அந்த இதில் ஓட்டு போட்டிருப்பேன்.
ம் ம்
இங்கே கிட்டத்தட்ட வந்து நான் அதான் 96லேருந்து இருக்குன்னா கணக்கு பண்ணுங்களேன். நீங்கள் கிட்டத்தட்ட வந்து அந்த ஒரு சென்னையில் வந்து அப்போலேருந்தே இருக்கிறோம்.
அதான் மூத்த குடி, சென்னையோட மூத்த குடி நீங்களாம். ம் ம்
என்ன நான் வந்து அந்த தொகுதியில் ஓட்டு போட்டிருக்கும்போது அந்த நம்பரை போய் நான் எப்படி எடுத்து இதில் எழுத முடியும்? பழைய நம்பர் நம்ம எப்படி வச்சிருக்க முடியும்? ரெண்டாவது இன்னும் ஒரு விஷயம் என்னென்னா, சென்னையில் வந்து மழை வந்தது இல்லைங்களா, ஒரு சிலருக்கு வந்து மழை வரும்போது நிறைய டாக்குமெண்ட், பழைய டாக்குமெண்ட்லாம் தண்ணி வந்து நிறைய பேருக்கு வீட்டில் இதுவாகி பழைய டாக்குமெண்ட்லாம் காணாமல் போயிருக்கும்.
ஆமாம்.
என்ன அவங்க பழைய நம்ம இதுவும் வச்சிருக்க மாட்டாங்க.
ம் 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 ம்
இப்போ அந்த 2000 நம்பரை எழுத முடியலன்னா அது என்ன பண்ண முடியும்? இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி ரெண்டாவது இன்னொன்று
உங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனரே நேரில் வந்தாலும் பதில் சொல்ல முடியாதுன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ உங்கள் பிரச்சனையெல்லாம் பிஎல்ஓட்ட சொன்னீங்களா? அந்த ஸ்லிப்பு முதல்ல அந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்துச்சா உங்களுக்கு?
அதனா அதை விட இன்னொன்று என்ன தெரியுங்களா, அந்த ஃபார்ம் வாங்கிட்டேன்.
SIR form வந்துச்சா இல்லையா? SIR form வந்துச்சா இல்லையா? ஃபில்அப் பண்ணீங்களா?
அந்த பிஎல்ஓக்கு ஃபோன் பண்ணா, இல்லை சார் என்கிட்ட பேசாதீங்க, நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன் அப்படின்றாங்க.
பிஎல்ஓ எப்படிங்க ரிட்டையர் ஆவாங்க?
அவங்க ரிட்டையர்ட் ஆன டீச்சரை வந்து அந்த நம்பரை போட்டிருக்காங்க. அவங்களுக்கே நம்பர் ரிட்டையர்ட் ஆகிட்டாங்களா இல்லையானே தெரியல.
அச்சோ, யார் வந்து அப்போ உங்களுக்கு இது ஃபார்ம் கொடுத்தது?
ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் வந்து புதுசா.
ஓ, அந்த ஃபார்ம்ல அந்த பிஎல்ஓ நம்பர் ஃபோன் அடிச்சா வேற எங்கேயோ போகுது, வேற ஒருத்தர்.
ஆமா, வேற ஒருத்தவங்க அவங்க ரிட்டையர்ட் ஆன டீச்சர் நம்பரை இந்த ஃபார்ம்ல எழுதியிருக்காங்க.
அப்போ வந்த பிஎல்ஓ கிடையாது அந்த நம்பரு.
அப்போ வந்து நம்ம போய் அப்புறம் விசாரிச்சு பார்த்து ஃபார்ம்லாம் எழுதி நான் வந்து ஓரளவுக்கு படித்து ஓரளவுக்கு இதுவாக இருக்கிறதால நான் வந்து கரெக்டாக எழுதி கொடுத்துட்டேன் எல்லாருக்குமே.
சரி, இந்த அலைஞ்சு
இது ரெண்டாவது இன்னொரு விஷயம், இது குறுகிய காலத்தில் இதை வந்து தேர்தல் ஆணையம் கரெக்டாக பண்ணுமா? அதேமாதிரி இன்னொன்று, மறுபடியும் அடுத்த இப்போ வரைவு வாக்காளர் பட்டியல் வரப்போகுது இல்லைங்களா, எப்போ வரும்?
பேசாம நீங்கள் ஒன்று பண்ணுங்க, தாவேகாவுக்கு நீங்கள் தலைமை தாங்கிருங்க.
ஆ ஆ
இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்சு அவர் கேட்ட கேள்வியெல்லாம் விட நீங்கள் கேட்குற கேள்வி நல்லா இருக்கு. இது இப்போது இந்த டைம் ப்ராசஸுக்கு நீங்கள் உங்களுக்கு எடுத்துக்கிட்ட அந்த டைம் அளவு இதை முடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் அலைஞ்சிங்க?
ஆ
அங்கே போயிட்டு பார்க்கறதுக்கு, அந்த பழைய இது பண்ணுறதுக்கு எத்தனை நாள் இருக்கும்?
ஒரு 10 நாள்ல எல்லா தகவலையும்.
10 நாளா?
ஆமாம்,
ஏங்க 10 நாள் அவங்க ஆல்மோஸ்ட் ஒரு 4 கோடி பேருக்கு அவங்க ஃபார்மே கொடுத்துட்டாங்க. நீங்கள் என்னங்க 10 நாளுன்றிய?
அப்புறம் எல்லா தகவலும் எழுதி அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோட்டோலாம் வேற ஒட்டி கொடுக்கணும் இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நம்ம இது பண்ணல.
ஓ, இவ்வளோ விவரம் தெரிஞ்ச உங்களுக்கே 10 நாள் ஆகுதா?
ஆமாம்
அப்போ நானெல்லாம் போனேன்னா வருஷ கணக்காகும் போல. சார் உண்மையில எனக்கு உங்கள் அளவுக்கு பெரிய டீட்டெயிலாக நமக்கு தெரியாது. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் பாதுகாப்பாக வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
நம்மக்கிட்ட கொடியில் காய போடுற துணி கூட பாதுகாப்பாக கிடைக்காது. அப்புறம் எங்கே இந்த டாக்குமெண்ட்லாம் நாங்கள் வச்சுக்கிறது? அதனால் அண்ணன் இவ்வளோ ஃபேஸ் பண்ணுறாப்புல.
அண்ணன் வந்து எப்படியோ அடிச்சு பிடிச்சி சமாளிச்சு கொடுத்துட்டு அப்படின்னு வைங்களேன். ஆனால் நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறீங்க உண்மையில? இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளத்தை சொல்லிடுங்க. பிஎல்ஓலாம் ஃபேஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த ப்ராப்ளத்துக்கு இப்போ நான் வர்றேன். மொத்தத்தில் ஊருக்குள்ள ஒரு பயம் நிம்மதியாக இருக்கக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருக்குது ஒன்றியம். தனிப்பட்ட முறையில் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுவோம். ஆனால் பொதுவாக இந்த நம்மளை தேடி வர்றாங்க பற்றியெல்லாம் இந்த பிஎல்ஓ அவங்க எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற காமனான ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. ஆனால் அதனால என்ன ஆகுதுன்னா, மொத்த பிஎல்ஓவை இந்த அரசு அதிகாரிகள் தான், அரசு அதிகாரிகளோட IAS officer, IPS officer, commissioner, பெரிய பெரிய இந்த சீட்ல உட்காந்து ஏசியில் உட்காந்துருப்பால அவங்க நினைச்சிரு, அவங்க யாருமே வெளியில வர்றதே கிடையாது தெரியுமா? வீதிக்கு வந்து உட்காந்து வீடு வீடா போறாள்ல அவங்க எல்லாம் இந்த அங்கன்வாடி ஊழியர்கள், சத்துணவு ஊழியர்கள், நகராட்சி ஊழியர்கள், ஊரக வளர்ச்சி ஊழியர்கள், வருவாய்த்துறை ஊழியர், இவங்க தான் வீடு வீடா வந்து தேடி தேடி அலைஞ்சு திரிகிறாங்க. ஆனா இவங்க இப்ப எல்லாம் நம்ம எல்லாருக்கும் காமனாவே ஒரு கோபம் எப்பயுமே கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் மேல உண்டு, அரசாங்கத்துல வேலை பார்க்குறவங்க மேல. ஏன்னா அவங்க நடந்துகிட்ட விதம் அப்படி. அதுல என்னன்னா காசை வாங்கிக்கிட்டு காலை ஆட்டிக்கிட்டே சம்பளத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க அப்படின்ற ஒரு குத்தம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனா இன்னைக்கு இப்ப இருக்கிற இந்த நிலைமை உண்மையிலேயே ரொம்ப மோசமான ஒரு நிலைமை. ஆனா இதுதான் சாக்குன்னு சொல்லி நம்மளாம் அவங்கள ஏறி விழுந்தாச்சு. எல்லாருக்கும் காமனா இருக்கிற ஒரே ஒரு மைண்ட் செட்டு, ஏன் பிடிக்கலன்னா வேலையை விட்டு போடா எல்லாரும் சொல்றது. கவர்மெண்ட் வேலை காசை வாங்கிட்டு சும்மாவே உட்கார்ந்துருப்பியா, வேலை பார்க்கறதுன்னா உங்களுக்குலாம் அவ்வளவு வலிக்குதா, முடியலைன்னா ராஜினாமா எழுதி கொடுத்துட்டு போ, அந்த வேலைக்கு 1000 பேர் வருவான். எத்தனை ஆயிரம் பேர் வந்தாலும் வந்த 10 நாள்ல ஒட்டு மொத்தமா எல்லாம் பிரிஞ்சிடும். அவங்க படுற கஷ்டம் ஒண்ணும் இல்லை சார். லேடிஸா இருக்கட்டும் ஜென்ஸா இருக்கட்டும், வீடுக்கு வர்றாங்கல்ல, வீதி வீதியா வர்றாங்கல்ல, சோறு திங்க முடியல, ஒழுங்கானபடி இயற்கை உபாதைகளை கழிக்க முடியும். எங்க வீட்டுக்குள்ள போறப்ப கணக்கு எடுக்கிறப்ப பாத்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம் விட்டுட்டு போயிருவியா நீ? இல்ல பாத்ரூமே இல்லாத பல வீடுகள் இருக்கும். எந்த தெருவில் ஓப்பன் பொட்டா காடா கிடக்கு, அங்கெல்லாம் போயிட்டு என்ன பண்ணுவாங்க சார்? அவங்களுக்கு ப்ராப்பர் ட்ரைனிங்னு ஒன்று கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்துடும், வேலை செய்கிறோம், ஒரே வாரத்தில் நீங்க எல்லாம் வந்து வேலைக்கு போயிருங்க, இந்த வேலையை பார்த்துருங்கன்ற. அவங்க ஒவ்வொருத்தரும் 3 வேலை பார்க்குறாங்க தெரியுமா? டெய்லி அந்த அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த கவர்மெண்ட் ஒர்க் இருக்குல்ல, அந்த ஒர்க்கையும் பார்க்கணும், இந்த SIR ஒர்க்கையும் பார்க்கணும், அதுக்கப்புறம் போயிட்டு வீடியோ கான்ஃபரன்ஸ் வேற, ஒரு நாளைக்கு 3 வீடியோ கான்ஃபரன்ஸா எவ்வளோ வேலையை பார்ப்பேன். மன அழுத்தத்தை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க சார். ஒரு கவர்மெண்ட் வாத்தியார் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல வேலை பார்க்குற பியூனு நினைச்சு பாருங்க, அவருக்கு என்ன ட்ரைனிங் அவங்க கொடுப்பாங்க, ஒரு பியூனுக்கு என்ன தெரியும்? வேலை பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு ஆள் லேடி ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் யார் என்ன பதில் சொல்ல, அந்த குடும்பம் அந்த இதெல்லாம் வந்து இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு கேஸ் போனா கோர்ட்டு வந்து ரொம்ப அருமையா இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுரும்.
தள்ளி விட்டுரும். நம்ம இது ஏதோ திமுக முன்னெடுக்கிற போராட்டம்ன்றாங்க, எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. திமுக முன்னெடுக்கிற போராட்டம் வந்தா வந்து ரெண்டே நாள்ல பண்ணிருப்பாங்கல்ல, ரெண்டே நாள்ல பண்ணிருப்பாங்களா மாட்டாங்களா? அது ஏன் இவ்வளவு நாள் கழிச்சு பண்றாங்க? பண்ண மாட்டேன்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்களா? எப்ப சொன்னாங்க? அவங்க 15 நாளா உட்காந்து என்ன ரிக்வஸ்ட் கொடுத்தாங்கன்றது தெரியுமா? எங்க அவ்வளவு அக்கறை இது இருந்தா, அவ்வளவு அக்கறை மைசூர் பாக்கு இருந்தா, அந்த எலெக்ஷன் கமிஷனர் இருக்காங்கல்ல, நம்ம அவங்க பேர் என்னமோ ஒரு பட்நாயக்கில் ஒரு அந்த அம்மா அர்ச்சனா பட்நாயக், ஏதோ ஒரு பட்நாயக், அந்த அம்மா எலெக்ஷன் தமிழ்நாடோட தேர்தல் தலைமை அதிகாரி, அவங்களே இறக்கி விட்டு வீடு வீடா போக சொல்ல பார்ப்பான். இல்ல அவங்கள பண்ண சொல்லி அவங்களும் அலையட்டும், என்ன ஒரு மாசம் தான் அலைய போறாங்க, மற்ற நாள்ல என்ன பண்ண போறாங்க? இருக்கிற எல்லா ஆபீசர்ஸும் இறங்கி வேலை பார்க்கணும். ஒரு ஆபீசர் வாட்ச்மேனை தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது, போக சொல்லுங்க பார்ப்போம். ஏதோ உட்கார்ந்து 92% தமிழ்நாட்டில் நாங்கள் அப்படியே தள்ளிட்டோம், எல்லாத்தையும் தூக்கி நிப்பாட்டிட்டோம், கொஞ்சம் தான் பேலன்ஸ் இருக்குன்ற. பக்கா போய், பக்கா போய் பாதி பேருக்கு போய் சேரவே இல்லைன்னா அவன் டாக்குமெண்ட்டை கொடுத்துட்டா உன் பொறுப்பு தீராது. அவங்க என்ன சொல்றாங்க, என் வேலை முடிஞ்சிச்சு, இனி உன் வேலை தான் இருக்கு. இப்ப கேட்டீங்கல்ல, பச்சைய பண்ண பேசினாப்புல எங்கெங்க அலைஞ்சார், இதை மாதிரி பல பேருக்கு எவ்வளவு பேர் மாறி மாறி உட்கார்ந்து இருப்பாங்க. தமிழ்நாடே திருப்பி போட்டாச்சு இந்த 20 வருஷத்துல. ஒட்டு மொத்தமா போயிட்டு, அதாவது நாம இப்ப ஏதாச்சும் ஒரு வேலை இந்த டாக்குமெண்ட் என்னன்னு சொல்லி ஆபீஸுக்கு போறோம், ஆபீஸ்ல இருக்கிறவன் ஆபீஸ்ல இல்லாம வெளியில போயிட்டான், விஏஓலாம் கொஞ்சம் ஆபீஸ்க்குள்ள உட்காந்துருப்பாரு, அந்த டாக்குமெண்ட் எங்கேருந்து இப்ப கிடைக்கும், எப்படி கிடைக்கும்? யோசிச்சு பாருங்களேன். பாதி பேர் வீட்லயே கிடையாது. ஐயா ஒண்ணு இல்லை, இப்ப எக்ஸாம்பிளுக்கு என்ன எடுத்துங்க, நான் வீட்டுல கிடையாது, எனக்கு எப்படி டாக்குமெண்ட் கொடுத்துருப்பாங்க யோசிச்சு பாருங்க, எப்படி கொடுப்பாங்க? இந்த மாதிரி எவ்வளவு பேர் வீடு பூட்டி கிடக்கு, வீடு வெறும் டாக்குமெண்ட்டை மட்டும் வாங்கி வச்சுட்டு இதுக்காகவே பல பேர் இங்கே டிராவல் பண்ணி போறான். சார் பர்சனலா அவனுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. இந்த பிஎல்ஓக்கள் படுற பாட அவங்க இதுல மொபைல் அப்ளிகேஷன்ல அவங்க அப்லோடு வேற பண்ணணுமா சார்? மொபைல் எத்தனை இவ்வளவு பெரிய கம்ப்யூட்டர் யூஸ் பண்ண தெரியாம உட்கார வச்சிருக்காங்க கவர்மெண்ட் ஆபீஸ்ல. கம்ப்யூட்டர்லேயே எப்படி ஒர்க் பண்ணுவாங்க தெரியும்ல, ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்தியான்னு கேட்கறாங்க. அவங்க கேட்கறது பண்ண மாட்டோம், நல்லா தெரியும் பண்ண மாட்டோம்னு எந்த இடத்தையும் அவசரம் நல்லா தாராளமா பண்றோம். இந்த பீகார்ல தூக்கி போட்டு போன மாதிரி காவாய்களை அந்த ஃபார்மெல்லாம் தூக்கி போட்டு போறதுக்கு நாங்க ஆள் இல்லை, நாங்க பண்றோம். தேவையான டைம் கொடுங்க, ட்ரைனிங் கொடுங்க. பத்தாததுக்கு நீ இதோட சேர்த்து எனக்கு நீ எவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்க, எவ்வளவு தூரம் நான் உடல் வலியை தாங்கி போயிருக்கேன், உண்மையில இறங்கி வீதி வீதியா நான் போயிருக்கேன், எனக்கு அதுக்கான ஊக்கத்தொகையை குடுறான்றாங்க, ஒரு மாசம் சம்பளம் குடுறான்றாங்க. ஏன் குடு கூட தேர்தல் ஆணையம்னா தனிப்பட்ட தேர்தல் ஆணையம்னா ஒரு 10 பேரை வச்சுட்டு ஏற்கனவே இருக்கிற தூக்கி கொண்டு போய் அவங்க கேட்கற நியாயம் தானே. இருக்கிற வேலையை பார்க்கறதுக்கே அவங்க பண்ண மாட்டாங்க உண்மை. எக்ஸ்ட்ரா வேலையை பார்க்க சொன்னா எப்படி பார்ப்பான்?
எப்படி பார்ப்பேன்? அதுக்கே இங்க உண்மையில கவர்மெண்ட் ஆபீஸ்ல வேலை பார்க்கறதுக்கான ஆட்கள் ரொம்ப குறைவு. முக்கால்வாசி நேரம் ஏன் அது வந்து டிலே ஆகுது அப்படின்னா, அங்கே அந்த ஒரு 100 பேர் உட்கார்ந்துருக்கோம்னா வெறும் 60 பேர் தான் இருப்பான். 40 சீட்டு காலியா இருக்கு, ஃபில்லப் பண்ணவே மாட்டேன்றாங்க. 40 சீட்டு காலியா இருக்கு. அப்புறம் அவன் என்னதான் பண்ணுவான்? அதே விட்டுட்டு அந்த 60 பேர்கிட்ட போயிட்டு 120 ஆள் வேலையை பாரு, 120 ஆள் கிட்டத்தட்ட 300 ஆள் வேலையை பாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அவ்வளோ ப்ரெஷரில் போயிட்டு பல பேர் உண்மையில மன உளைச்சல திரியிறாங்க. இதில் பத்தாததுக்கு சில தற்கூரி கூட்டம் உட்கார்ந்து அந்த பிஎல்ஓவை வம்புழுத்து திரியிறாங்க. இது எல்லாம் சேர்ந்து தான் இப்போ நாங்கள் பண்ண மாட்டோம். வருவாய்த்துறையில மொத்தம் தமிழ்நாட்டில் 68,000 பேர், இல்லை 48,000 பேர் வந்து வருவாய்த்துறையில இருக்கிறாங்களாம். அதுக்கு கீழே வர நாங்கள் யாருமே வேலை பார்க்க மாட்டோம்ட்டாங்கப்பா. இப்போ என்ன பண்ணு, அவங்க இப்போதானே கூப்பிட்டு கேட்ப, பார்க்குற வரைக்கும் சரி எக்கடா கட்டு போட்டோம், செத்தா ஒரு 10-20 உருப்படி தானே சாவும், செத்துட்டு போகட்டும். இல்லை ஒரு 50 பேர் செத்தாலும் 68,000 பேர் 50 பேர் செத்தா என்ன ஆகி போகுது இருக்கா? அப்படியெல்லாம் நம்பி அப்படியெல்லாம் இருந்ததுனால அவன் வேலை செய்யறாங்கள, ஓடிட்டு இருக்கலாம், நமக்கு பிரச்சனை இல்லை. அவன் உட்கார்ந்தாதே அவன் வழி என்னன்றது புரியும். இப்போ கேட்பாங்க, ஏன் இதுக்கெல்லாம் வந்து இப்பெல்லாம் வந்து எந்த நேரத்தில் சப்போர்ட் பண்ணணுமோ அந்த நேரத்தில் நம்ம சப்போர்ட் பண்ணணும் சார். எந்த நேரத்தில் அவங்களை தூக்கி தூக்கி அடிக்கணுமோ அந்த நேரத்தில் தூக்கி தூக்கி அடிக்கணும். இந்த நேரத்தில் பாவம் அந்த அங்கன்வாடி ஊழியர்கள், அந்த சத்துணவு ஊழியர்கள், உண்மையில அந்த அரசாங்க ஊழியர்களுக்கு சப்போர்ட்டாக நிற்க வேண்டிய தருணம் இது. நிற்கலாம். நன்றி.